Blue Pix News உன் கண்ணில் ட்ரூத், கண்ணாடி மாதிரி காட்டும் ப்ரூஃப், நம்பிக்கையின் ஒளி, நீயும் சேரு நம்ம பக்கம் வந்தால் உண்மை.
ப்ளூ பிக்ஸ் நேயர் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். இப்போது சூப்பர் ஸ்டார் Rajinikanth பற்றி சென்ற பதிவில் போட்டபோது ஏகோபித்த வரவேற்பு பெற்றது. இதன் நிறுவனர் வந்து தம்பி லலித் ஜூட் அவர்கள் ரொம்ப பெருமிதத்தோடு பார்த்தாரு. மீண்டும் உங்களோட சப்ஸ்கிரைப் பண்ணி அதிகமாக எங்களுக்கு ஆதரவு கொடுங்க. இன்றைக்கி வந்து வழக்கமாக வந்து ரஜினி சார் பற்றி நிறையா பதிவுகள் போடுவேன். இன்றைக்கி ஒரு வித்தியாசமான பதிவு. இதில் கேட்டிங்கன்னா, ரஜினியை சுற்றி கடந்த 40 ஆண்டுகளாக அரசியலும் ரஜினியும் அப்படிங்கிற ஒரு கண்டென்ட்டு. அதில் ஒரு என்ன தலைப்பு வச்சுருக்கோம்னா, அரசியலிருந்து விலகவும் மாட்டேன், அரசியலிருந்து விலகி நிற்கவும் மாட்டேன் அப்படிங்கிறது அந்த கண்டென்ட்டு. கடந்த 1996ஆம் ஆண்டிலிருந்து ஓப்பனாக தன்னோட ஸ்டேட்மெண்ட்டை விட்டு அரசியல் சதுரங்க வேட்டையில் தன்னோட பதிவுகளை வந்து பதிவு செஞ்சிட்ருக்காரு சூப்பர் ஸ்டார் Rajinikanth அவர்கள். அப்போருந்து 2026 தேர்தல் வரைக்கும், அதாவது கடந்த இளையராஜா அதாவது பாராட்டு விழாவில் வந்து 2026 தேர்தல் நடக்கின்ற தேர்தலில் புது எதிரிகளும் பழைய எதிரிகளும் வந்து இன்முகத்துடன் வரவேற்று காத்து கொண்டிருக்கும் முதல்வர் ஸ்டாலின் அவர்களே அப்படின்னு தான் ஆரம்பித்தார். ஸோ வந்து அரசியலில் வந்து எங்கேயுமே எப்பவுமே எதுக்குமே தயங்காமல் தன்னோட பதிவுகளை வந்து Rajinikanth அவர்கள் பதிச்சிட்ருக்காரு அப்படிங்கிறதா இதனோட சாராம்சம். சரி, நம்ம பதிவுக்கு வருவோம். 1996இல் முதன் முதலாக ஜெயலலிதாவுக்கு எதிராக வந்து அப்போ வந்து பாஷா படம் வெளி வந்துருந்துச்சு. அப்போது வெளி வந்தபோது சில சம்பவங்கள் நடந்தபோது அவர் சுட்டி காட்டி சொல்கிறாரு, அந்த ஆட்சிக்கு எதிராக, அதிமுக ஆட்சிக்கு எதிராக, அன்றைய முதல்வர் ஜெயலலிதாவுக்கு எதிராக வெடிகுண்டு கலாச்சாரம் அதிகமாக போயிட்டுருக்கு, இதை வந்து தடுத்து நிறுத்தணும் அப்படின்னு சொல்லி பேசுகிற போது அன்னைக்கு வந்து பயங்கர பிரச்சனையாச்சு. அதனை எதிர்வினையாக வந்து ஜெயலலிதா அவர்கள் வந்து ரஜினிக்கு எதிராக வந்து பல பிரச்சனைகள் கொடுத்தாங்க. அவரோட நண்பர், அந்த நண்பரும் தயாரிப்பாளருமான RM வீரப்பனுக்கு எதிராக வந்து அப்போ வந்து அந்த அவர் அமைச்சராக இருந்தார், அமைச்சர் பதவி பிடுங்கினார். இதனால் வந்து ரொம்ப சங்கடப்பட்டு என்னால் தான் உங்களுக்கு அமைச்சர் பதவி போச்சு அப்படிங்கிற காலத்தினால் வந்து அப்போ அந்த எலெக்ஷனும் வருது 96இல். அப்போ வந்து சொல்கிறாரு, இது போன்ற நிகழ்வுகளால் வந்து ஜெயலலிதா மேலே ரொம்ப கோபம் கொண்ட Rajinikanth அவர்கள் அன்னைக்கு சொல்கிறார், மீண்டும் வந்து அப்போது வந்து ஏடிஎம்கே ஜெயிக்கும் அப்படிங்கிற ஒரு சூழல் போயிட்டுருக்கு. 91 to 96 Jayalalithaa வந்து முதன் முதலாக 5 ஆண்டு காலம் ஆட்சி செய்து பூர்த்தி செய்து அடுத்த தேர்தலை சந்திக்க போகிறாங்க. அப்போ வந்து கலைஞர் வந்து அவரும் வந்து அப்போ காங்கிரஸ் வந்து ஒன்றுபட்ட காங்கிரஸ் உடஞ்சி விலகி நிற்கி மூப்பனார் தலைமையில் ஒரு காங்கிரஸும் வாழப்பாடி ராமமூர்த்தி தலைமையில் அகில இந்திய காங்கிரஸும் இருக்கிற சூழ்நிலையில் அப்போ வந்து ரஜினி தன்னோட ஸ்டேட்மெண்ட் வெளியிடுறாரு. என்னென்னா, மீண்டும் ஜெயலலிதா ஆட்சிக்கு வந்தார் தமிழக மக்களை கடவுளாலும் காப்பாற்ற முடியாது அப்படிங்கிற இந்த ஒரே வரி தான். இந்த ஒத்த வரி தமிழ்நாடு முழுதும் பயங்கரமாக ரீச் ஆச்சு.
அது சாதாரணமே இல்லை. எல்லாரோட வாயிலையும் இந்த தமிழக மக்களை கடவுளாலும் காப்பாற்ற முடியாது அப்படின்னு எல்லா வாயிலும் சொன்னாங்க. கலைஞர் வந்து தன்னோட பிரச்சார கூட்டத்தில் இதை சொல்லாமல் இல்லை, மூப்பனார், கம்யூனிஸ்ட் கட்சிகள், எல்லா கட்சிகளும் இப்படி சொன்னாங்க. அதனோட விளைவு என்னன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட மிகப்பெரிய வெற்றி பெற்றாங்க. கலைஞர் தலைமையில் ஆட்சி வந்துச்சு. அது மீண்டும் வந்து அன்னைக்கு மூப்பனார் வந்து அப்போ பெரிய இது பண்ணார். இதுக்கு இடையில வந்து சோவெல்லாம் பின்னாடி இருந்தாங்க அப்படிங்கிறத பார்க்கணும். இது ஏன் நான் சொல்ல வரேன்னா, இன்றைக்கி வரைக்கும் அந்த பிரச்சனை போயிட்டே இருக்குது. அதாவது அரசியலில் தனக்கு எதிரி யாராவது முளைச்சாங்கன்னா அவங்கள வந்து எப்படி அவங்கள வந்து எதிர்கொள்ளணும், எப்படி அடிக்கணும், நேரடியாக அடிக்கணுமா, இல்லை மறைமுகமாக அடிக்கணுமா, இல்லை ஓட விட்டு பிடரியில் அடிக்கணுமா அப்படிங்கிற ஒரு இப்படி நிறையா யுத்திகளை rajinikanth அவர்கள் வச்சுக்கிறார். இன்றைக்கி வந்து அரசியல் எதிரிகள் இருந்துகிட்டு இருக்காங்க. அவங்கள வந்து நிறையா கண்காணிச்சுட்டு தான் இருக்கிறாரு. அவங்களுக்கு எந்த மாதிரி இடையூறுகள், அதாவது அவங்கள எப்படி எதிர்கொள்ளணும் அப்படிங்கிறது வந்து இன்றைக்கி வரைக்கும் அது யுத்தியாக போயிட்டுருக்கு. ஆனால் வெளிப்படையாக சில கருத்துக்கள் எல்லாம் சொல்லலை. அதில் வந்து விஜய்க்கும் வந்து அந்த எதிரணியான கருத்துக்கள் வரலாம் அப்படின்ட்டு பார்க்குறாங்க, எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை இருந்துகிட்ருக்கு. இதன் அடிப்படையில் வந்து சில சம்பவங்களை வந்து இதில் பார்ப்போம். அதாவது இப்போ வந்து கிட்டத்தட்ட rajinikanth அவர்களை வந்து போயஸ் கார்டனில் வந்து நிறைய பேர் அரசியல் தலைவர்கள் மீட் பண்ணுவாங்க. அதில் அதிமுக, DMK, seeman கட்சி, கம்யூனிஸ்டுகள் போன்ற இப்படி வந்து நிறையா கட்சிக்காரர்கள் தலைவர்களை வந்து எல்லாருமே சந்திச்சுட்டு இருக்காங்க. இதெல்லாம் விதிவிலக்கு கிடையாது. இப்போது அது வேணால் சில பேர் வந்து மறைமுகமாக தன்னை வெளிக்காட்டக்கூடாது அப்படின்னு நினைப்பாங்க. சில பேர் ஃபோட்டோ எடுத்து வெளிப்படுவாங்க. அதன் அடிப்படையில் வந்து seeman வந்து அவரை வந்து கடுமையாக விமர்சிச்சுக்கிறாரு. அதாவது தமிழர் மட்டும்தான் இந்த மண்ணை ஆள வேண்டும், தமிழர் அல்லாதோர் வந்து வாழ்ந்து கொள்ளலாம், ஆனால் ஆள வேண்டும் என்ற எண்ணம் இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு ரஜினிகாந்துக்கு கடுமையான எதிர்ப்பு தெரிவிச்சிருந்தார். இந்த சூழ்நிலையில் வந்து அவர் கிட்டத்தட்ட rajinikanth வந்து ஒரு மணி நேரத்துக்கு மேலே சந்திச்சார் அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவலெல்லாம் வந்துச்சு. அவர் என்ன பேசியிருப்பார், எதுக்காக அவரை சந்திச்சார் அப்படின்ட்டு வந்து ரசிகர்கள் மத்தியிலும் சரி, இல்லை seeman தரப்புலையும் சரி, இது வந்து இப்போ கடுமையாக நிறைய விஷயங்கள், விமர்சனங்கள், உள்ளுக்குள்ள ரகசியங்கள் இதெல்லாம் புதஞ்சிருக்கு அப்படிங்கிற மாதிரிலாம் பார்த்தாங்க. ஆனால் ஒருத்தர் வந்து ஏன் ஒருத்தர் வந்து தேடி போகிறாங்க அவர் வீடு வரைக்கும் அப்படிங்கிறது வந்து எல்லாத்துக்குமே புரியாத புதிராக தான் இருக்கும். ஆனால் அவங்களுக்கு தேவை இருக்குது, அதனால தான் அவங்க போய் பார்க்குறாங்க அப்படிங்கிறது. இந்த அரசியலில் வந்து ரஜினிங்கிற மையம் வந்து சாதாரண விஷயம் இல்லை. அது கிட்டத்தட்ட ஒரு 20% ஓட்டு வங்கி கையில் வச்சுட்டு இருப்பாங்க. அவங்க கை நீட்டினாங்கன்னா அந்த சைடு போகும், இல்லை போகாமல் போகலாம், இல்லை விலகாமல் இருக்கலாம் அப்படின்னு. ஆனால் ஒரு பவர் இருக்குது அப்படிங்கிறது எல்லா அரசியல்வாதிக்கும் தெரியும். இந்த ரஜினிங்கிற மையத்தில் வந்து சிக்காத மீன்களே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். இதுக்கு வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு ஒரு சம்பவத்தை சொல்கிறேன். அதாவது கலைஞர் வந்து இறந்த போது இறந்து அதாவது அவருக்கு வந்து இடம் கொடுக்கல, புதைக்கிறதுக்கு இடம் கொடுக்கல, அப்படி இப்படின்றலாம் பிரச்சனை போகுது. அப்போ வந்து எல்லாமே வந்து எல்லா தலைவர்களும் அவர் மீட் பண்ணுறாங்க. அதாவது மூத்த பொதுச் செயலாளர், திமுகனுடைய பொதுச் செயலாளர் அவர் பார்க்குறாரு. ஏன் என்ன அப்படின்னெல்லாம் கேட்குறாரு. அப்படி இல்லைன்னு நானும் இதில் வந்து தலையிட்டால் வந்து அவர் ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் விடுறாரு, மனசுக்குள்ளே வெளியே சொல்லாமல். இப்போ நான் வந்து உங்களுக்கு இடம் கொடுத்தோம்னா கட்சிக்காரங்க கோவிச்சுக்குவாங்க, நீங்கள் வந்து கேஸ் வேணால் போட்டுக்கோங்க அப்படின்ட்டு அவர் சொன்னதாகவும், இதன் மூலம் வந்து கேஸு நிலவில் அப்போ போய் இடங்களுக்கு வந்து பீச்சில் வந்து இடம் கொடுக்கணும் நினைவகம் கட்டுறதுக்கு அப்படின்ட்டு கேஸ் போகுது. அப்போ கேஸ் போனது யார் யாரெல்லாம் வாதாடினாங்க என்னங்கிறதெல்லாம் தெரியும். அன்றைய தலைமைச் செயலாளராக இருந்தவரோட ஹஸ்பண்டு தான் வந்து அப்போ அது கேஸுக்கு நின்னார். அரை மணி நேரத்துக்கு அவருக்கு வந்து பல லட்சங்கள் ஃபீஸ் எல்லாம் போச்சு. அப்போ ஆளுங்கட்சி அதிமுக, இப்போ எடப்பாடி பழனிசாமி தான் முதலமைச்சர். இப்படியெல்லாம் சூழ்நிலை இருந்துட்டு இருக்கும்போது அப்போது அந்த அந்த இறுதிச் சடங்கு மற்ற பிரச்சனைகளெல்லாம் போயிட்டுருக்கு. இடம் கொடுத்துட்டாங்க, கோர்ட்டு மூலியமாக வந்துருச்சு, ஜெயிச்சிட்டாங்க, இடமும் கொடுத்தாச்சு அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையெல்லாம் போயிட்டுருக்கு. இறுதிச் சடங்கு அங்கே நடக்குது. நடக்கிற போது பல தலைவர்கள்லாம் வந்திருந்தாங்க, அகில இந்திய தலைவர்கள்லேருந்து எல்லாருமே வந்திருந்தாங்க, எல்லோரும் கலந்துக்கிட்டாங்க. அப்போது இறுதிச் சடங்குக்கு வந்து முதலமைச்சராக இருந்த எடப்பாடி பழனிசாமி வரல. அப்போ மேடையில் வந்து படத்திறப்பு விழா, புகழஞ்சலி நடந்துட்டு இருக்கிற போது Rajinikanth அவர்கள் பேசி பேச்சு இன்னும் அந்த எடப்பாடிக்கு மற்ற தலைவர்களுக்கெல்லாம் இருக்குது இல்லையோ, எடப்பாடிக்கு வந்து அந்த மனதில் ரொம்ப பதிஞ்சிருக்கு. ஏன்னு கேட்டிங்கன்னா நேரடியாக எடப்பாடி தாக்குனார். அந்த மீட்டிங்கில் என்ன பேசுகிறாருன்னா, கலைஞர் புகழஞ்சலியில் வந்து அவரோட புகழ் பற்றியெல்லாம் பேசிகிட்டு இருக்காரு. அப்போது பேசிகிட்டு இருக்கிறபோது அப்போ முதலமைச்சராக இருந்த எடப்பாடி பழனிசாமி, நீங்கள் என்ன இறுதிச் சடங்குக்கு வராமல் விட்டுட்டீங்க, நீங்கள் என்ன அவ்வளோ பெரிய அரசியல்வாதியா, அவ்வளோ பெரிய அனுபவம் பெற்றவரா, நீங்கள் என்ன முதலமைச்சராக இருந்தால் வரக்கூடாதா அப்படின்ட்டு நேருக்கு நேராக கேள்வி கேட்டவர் தான் Rajinikanth அவர்கள். இது வந்து சாதாரண விஷயம் இல்லை. இன்றைக்கி வரைக்கும் அது எடப்பாடி பழனிசாமிக்கு மனசுக்குள்ளே அது இருந்துட்டு தான் இருக்குது. அது நியாயமும் கூட. ஏன்னா வந்து Rajinikanth அவர்கள் பல ஆண்டுகளாக அவர் கூட ட்ராவல் பண்ணிகிட்ருக்காரு, பல விழாக்கள் நடந்துக்கிறாரு, அவர் கூடவே சண்டை போட்டிருக்காரு, அவர் கூடவே வந்து விவாதம் பண்ணிக்கிறாரு. அப்படிப்பட்ட ஒரு தலைவர் அவர் உள்வாங்கினதுனால தான் பழனிசாமிக்கு வந்து இந்த மாதிரி பேர் வைக்கிறாரு, ஏன் நீங்கள் வரக்கூடாது அப்படின்ட்டு. அப்புறம் அடுத்தது அண்ணாமலைக்கு வர்றேன். அண்ணாமலை வந்து இப்போ சமகாலத்தில் வந்து தன்னோட அரசியல் பிரச்சனைகளை வந்து ஒரு ஏதோ தன்னோட மேலோகத்திலேருந்து வந்த ஒரு பரலோகத்திலேருந்து வந்தவர் மாதிரியும் எல்லாத்துக்கும் வந்து புத்திமதி சொல்கிறதாகவும், தனங்கிட்ட எல்லாத்தோட என்ன சொல்கிறது ரகசியங்கள் பதஞ்சிருக்கிறதாகவும் அதை வந்து வெளிப்படுத்துவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளாக்மெயில் அரசியல் பண்ணிகிட்டு இருக்கிற ஒரு பிளாக்மெயில் பொலிட்டீஷியன் தான் அண்ணாமலை. இதில் வந்து அவர் நிறைய பலனடைஞ்சிருக்காருன்னு தான் சொல்லணும். பல பேர்த்துக்கிட்ட, இன்க்ளூடிங் DMK உள்பட, இப்போ இருக்கிற அமைச்சர்கள் உள்பட அதில் வந்து இருந்திருக்காங்க, கூடவே இருந்திருக்காங்க. அவரை வச்சு இவர் நிறையா சம்பாரிச்சிருக்காரு. அதுபோக இப்போ வந்து நிறையா வந்து என்ன சொல்கிறது, நிலங்களை வாங்கி அபகரித்து இல்லை குறைந்த விலைக்கு வாங்கி இப்போ ஓடை ஓடுற இருக்கிற நிலத்தை, ஓடை எங்கெங்கெல்லாம் ஓடை ஓடுதோ அதை ஒட்டி இருக்கிற பகுதி நிலப்பகுதிகளை வாங்குறது, இப்படி வந்து பல பிரச்சனைகளை மாட்டிக்கிறார் அண்ணாமலை. இந்த சூழ்நிலையில் பார்த்தீங்கன்னா அரசியலில் வந்து தனக்குன்னு ஒரு இடத்த வச்சுக்கிட்டு இப்போ உள்துறை அமைச்சர் அமித்ஷா வந்து மேடை ஏறி பேசுகிற போது அண்ணாமலை அப்படின்னு பேசுகிற போது அடிக்கிற விசிலும் சரி ஆதரவும் சரி, அது பார்த்த உடனே இவருக்கு நில குழஞ்சி போய், ஓ நம்ம தனியாக அரசியல் கட்சி ஆரம்பிச்சிடலாம் போல் இருக்குது அண்ணாமலை அப்படி ஒரு சூழல் இருக்கார். இந்த சூழ்நிலையில் Rajinikanth போய் சந்திச்சுக்கிறாரு. ஏன்னா தன்னை வந்து பாஜகவில் எந்த நேரத்திலும் விலக்கப்படலாம், இல்லை நம்ம விலகலாம் அப்படிங்கிற ஒரு கண்டென்ட்டில் தான் இப்போ போயிட்டுருக்கார் அவர். இப்போ அந்த மாதிரி தான் சூழ்நிலை இருக்குது. ஏன்னு நம்ம இதை ஏன் இவ்வளோ தூரம் நம்ம சொல்கிறோம்னா, இப்போ சமீபத்தில் வந்து டெல்லி மேலிடத்துலேருந்து கட்சி சார்பாக கூடுற கூட்டத்துக்குள்ளே இவர் போகிறதில்ல, புறக்கணிப்பு செய்கிறாரு. ஏன் என்னங்கிறதெல்லாம் அடுத்த விவகாரத்தில் பேசுவோம். ஆனால் அவர் அட்டண்டன்ஸ் போடுறதில்ல. இப்போ சமீபத்தில் நடந்த சென்னையில் நடந்த பாஜக நிர்வாக குழு கூட்டத்துலையும் கலந்துக்கல. இதெல்லாம் பார்க்குற போது பார்த்தீங்கன்னா இவர் கட்சியிலேருந்து விலக்கப்படுவாரா அப்படிங்கிற ஒரு சூழல் போயிட்டுருக்கு. அதே சமயத்தில் நம்ம புது கட்சி ஆரம்பிக்கலாமா அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையும் இருக்குது. இந்த நேரத்தில் தான் வந்து Rajinikanth அவர்களை சந்திக்கிறாரு. Rajinikanth அதாவது அரசியலில் வந்து ஒரு ஜங்ஷன் அப்படிங்கிற மாதிரி தான் Rajinikanth. தமிழக அரசியலில் ஒரு ஜங்ஷன் தான் Rajinikanth. யாருக்கு எப்போ போனாலும் சரி வாங்க அப்படின்னு சொல்லி பேசுவார். ஆனால் அவர் வந்து எதிர்வினை மாற்றவே மாட்டார். யாருக்குமே எதிர்வினை மாற்ற கூட போகவே மாட்டார். அப்படியா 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 அப்படின்னு மட்டும் உள்வாங்கிக்குவார், பேசுவார், சொல்லுவார். அப்படித்தான் தன்னோட அரசியல் யாரை சந்தித்தாலும் அந்த மாதிரி போயிட்டுருக்கு. ஸோ வந்து Rajinikanth கிட்ட ஏன் இவர் போடுறாரு அப்படின்னா, இப்போ Rajinikanth உக்கு வந்து இவரோட பிரச்சனையை சால்வ் பண்ணுறதுக்கூடிய சக்தி இருக்குது, அதனால தான் அவர் அவரை தேடி போகிறாரு அப்படிங்கிறத யதார்த்தமான கள நிலவரம். அதன் அடிப்படையில் இவர் அங்கே போய் அவர் சந்திச்சுக்கிறாரு. சந்திச்சுக்கான ஃபோட்டோவோ இல்லை இதுவோ எதுவுமே வெளியிடலை. ஆனால் ரகசிய சந்திப்பு, ஆனால் அவர் பிரச்சனை சால்வ் பண்ணணும் அப்படிங்கிறத அண்ணாமலை ஏற்றி எவ்வளோ ஆட்டம் ஆடுறீங்க அண்ணாமலை, இப்போ கடைசியில் யார்கிட்ட போய் நிற்கிறீங்க? அரசியலுக்கே சம்மந்தம் இல்லாத ஒருத்தர்கிட்ட போய் நிற்கிறாரு அவர், Rajinikanth கிட்ட. ஏன்னா அவர்னால முடியும், மோகன் பகவத்துக்கிட்ட பேச முடியும், RSS தலைவர் மோகன் பகவத்துக்கிட்டையும் பேச முடியும், இல்லை அமித்ஷா கிட்டையும் பேச முடியும், இல்லை மோடி கிட்ட கூட பேச முடியும். இப்படி இருக்கிற ஒரு சக்தி கிட்ட தான் போய் பேசுகிறாரு. அப்போது இவர் பிரச்சனையை அங்கே தீரும் அப்படிங்கிறதான் அவரோட எண்ணமாக இருக்குது. ஸோ வந்து ரஜினி வந்து அரசியல் இல்லாவிட்டாலும் கூட ஒரு பிரச்சனைகளை சமாளிக்கக்கூடிய ஒரு சக்தியாக இருக்கிறார். அவர்களுக்கு யார் போகிறாங்களோ அவர்களோட பிரச்சனைகளை தீர்வு செய்யக்கூடிய ஒரு இடத்துல இருக்கார் அப்படிங்கிறதா உண்மை. இப்போ இளையராஜா ஃபங்க்ஷனில் கூட கலந்துக்கிட்ட போது 4 பேர் தான் பேசினாங்க. ஒன்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் பேசினாங்க, அப்புறம் அடுத்து இளையராஜா, அதுக்கடுத்து கமலஹாசன், அதுக்கடுத்து Rajinikanth. இப்போது இவங்களோட டெஸ்டினேஷன் பார்த்தீங்கன்னா இப்போ மு க ஸ்டாலின்னா தமிழக முதலமைச்சர், திமுக தலைவர். அப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா இளையராஜா. இளையராஜா யாருன்னு கேட்டிங்கன்னா இசைஞானி இளையராஜா. அப்புறம் பின்னாடி என்ன போடுறாங்கன்னா பீச் அவங்க எம்பி, நாடாளுமன்ற உறுப்பினர். அது நாடாளுமன்ற உறுப்பினர் யார் கொடுத்தாங்க? பிஜேபியினுடைய மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட் அவர். அப்போ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா கமலஹாசன். கமலஹாசன் யார்? ஒரு மக்கள் நீதி மையத்தோட தலைவர், ஒரு கட்சியோட தலைவர். அவர் என்ன ஆகுறாரு? எம்பி ஆகுறாரு. யார் மூலமாக எம்பியாக வந்தார்? திமுக மூலமாக எம்பியாக வந்தார். இப்போ எங்களுக்கு எல்லாமே அரசியல் பின்புலம் இருக்குது மூணு பேர்த்துக்குமே. அரசியல் பின்புலமும் பதவியோ இல்லாத ஒரே ஆள் யாருன்னு கேட்டிங்கன்னா Rajinikanth மட்டும்தான். இவங்களுக்கு அவர் எம்பியோ ஒரு எம்எல்ஏயோ ஒரு அமைச்சரோ இல்லை எந்த பதவியும் இல்லாதவர். ஆனால் அவருக்குன்னு ஒரு சக்தி இருக்குது. அவர் மீட்டிங்கில் பேசுகிறாரு, மற்றவங்க யாருமே அரசியல் பேசலை. இன்க்ளூடிங் DMK லீடர் தலைவர் ஸ்டாலின் கூட அரசியல் பேசலை. இளையராஜா பற்றி புகழ்ந்து மட்டும்தான் பேசினார். ஆனால் அங்கே அரசியல் பேசின ஒரே ஆள் வந்து Rajinikanth தான். அதுதான் 2026 நடக்க போகிற எலெக்ஷனில் எதிரிகளை இன்முகத்தோடு வரவேற்கும் அப்படி தான் ஆரம்பிக்கிறார் தலைவர் மு க ஸ்டாலின் அவர்களே, முதல்வரே அப்படின்னு தான் ஆரம்பிக்கிறார். ஓ, அங்கேயே வந்து அரசியல் வந்து தெரியுது யாருக்கு என்ன அப்படிங்கிறது. ஆனால் இதனை வரைக்கும் எல்லாரத்தை பற்றியும் விமர்சித்த Rajinikanth அவர்கள் இன்னும் ஒரே ஒருத்தர் பற்றி தான் விமர்சிக்கவே கிடையாது எனக்கு தெரிஞ்சு சொல்கிறேன் அரசியலில். அவர் யாருன்னு கேட்டிங்கன்னா முதல்வர் மு க ஸ்டாலின் தான். இன்னும் இதனை வரைக்கும் அவரை பற்றி நேரடியாக எந்த விமர்சனத்துக்கும் பேசினதே இல்லை. காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா இதனை வரைக்கும் அவரு குறை சொல்கிற அளவுக்கு எதுக்குமே நடந்துக்கல பொது வெளியில். அதனால் அவரை பற்றி எங்கேயுமே அவர் குறை சொல்லலை அப்படிங்கிறது தான் யதார்த்தமான நிலவரமாக இருக்குது. இது மூலமாக வந்து அரசியலிருந்து விலகவும் மாட்டேன், விலகி நிற்கவும் மாட்டேங்கிற Rajinikanth வந்து இன்னும் பல தகவல்கள் இருக்குது. அடுத்த காணொலியில் பல பதிவுகளை செய்வோம். மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
Bluepix News உன் கண்ணில் ட்ரூத், கண்ணாடி மாதிரி காட்டும் ப்ரூஃப், நம்பிக்கையின் ஒளி, நீயும் சேரு நம்ம பக்கம் வந்தால் உண்மை.